பிசி மற்றும் எம்பிசி உள்ளவர்கள் ரெண்டு விஷயத்தை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பிசிஆர் சட்டம் என்பது வன்னியர்கள் மட்டுமே தாக்காது, கொங்குவேலர் கவுண்டரையோ அல்லது தேவரை மட்டும் தாக்காது. இப்போ எம்பிசியில் இருக்கக்கூடிய போயர், அப்புறம் இசைவிழ சாதி, வண்ணார், கொயவர் இவர்களுக்கும் அந்த பிசிஆர் சட்டம் என்பது பொருந்தும். இப்போது வன்னியர்கள் உயர்ந்த சாதிப்பா, நம்ம அந்த அதில் வந்து நமக்கு கீழே இருக்கும், அதனால வந்து அவர்கள் நம்ம மீது பழி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த வழக்கு என்பது இவங்க வந்து கீழே இருக்கிறாங்க, கொயவர் அவர்கள், இவர்கள் வந்து போய போயர் அவர்கள், இவர்கள் வந்து அமண்டர் அவர்கள், இவர்கள் மீது பிசிஆர் சட்டம் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் நீ எம்பிசி, உன் மீது சாதிய வன்கொடுப்பு சட்டம் பாயும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்போ தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் சலுகைகள் உண்டு. குறிப்பாக பார்த்தோன்னா அவர்கள் அரசாங்க வேலைக்கு போவதற்கான இடஒதுக்கீடு உண்டு. அவர்கள் தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளில் எம்எல்ஏக்கு நிற்க முடியும், எம்பிக்கு நிற்க முடியும், ஊர் தலைவர், கவுன்சிலர் இதற்கெல்லாம் கூட சாதியின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் ஒதுக்கப்பட்ட இடத்தில் அவர்கள் நிற்க முடியும். இப்போ எம்பிசிலையும் அதே மாதிரி பிசியில் இருப்பீங்க. இப்போ பிசியில் முதலியார் விட்டுருங்க, செட்டியாரை விட்டுருங்க, இப்போ அங்கே ராவசா இருப்பாங்க. அதே மாதிரி எம்பிசியில் பார்த்தீங்கன்னா போயர் இருப்பாங்க, அப்புறம் யாதவர் இருப்பாங்க. இவர்களுக்கெல்லாம் ஒரு எம்எல்ஏ ஆகவோ அல்லது ஒரு எம்பியாகவோ இருக்க முடியும் என்றால் மக்கள் தொகை ஒன்று அதிகமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஆளுகின்ற கட்சிகள் தமிழ்நாட்டில் அதிமுகவோ அல்லது திமுகவோ இவர்கள் அந்த கட்சியில் நிற்க வைக்க நிற்க வைத்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். மற்றபடி ஒரு டிமாண்டை பண்ணி அவங்க நிற்க வைக்க முடியாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கு எம்பிசியில் பார்த்தோன்னா வன்னியர்களுக்கு பத்து புள்ளி சதவீதம் கேட்குறாங்க. அப்போது மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த சமுதாயம் பெரு சமுதாயம், அதிலிருந்து ஒரு தலைவர் வந்ததனால் அவரை இவ்வளவுதான் அவதூறு பேசினாலும் அந்த மக்கள் இப்போ வன்னியர் மக்கள் ஆகிய நாங்கள் யார் பின்னாடி நிற்கிறோம்? மருத்துவர் ஐயா பின்னாடி நிற்கிறோம். இப்போ தமிழகத்தில் எம்பிசியில் இருக்கக்கூடிய மற்ற சாதியில் ஒரு பவர்ஃபுல்லான லீடர் அல்லது சட்டமன்றத்தில் சென்று எங்கள் இனத்தை சேர்ந்தவர்கள் இவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, எங்கள் எம்பிசியில் இருக்கிறோம், ஆனால் போயர், கொயவர், வண்ணார், அது இந்த மாதிரி எத்தனையோ மீனவர் அமைப்புகள் இவர்களெல்லாம் வந்து அரசாங்கம் வரைக்கும் போக முடியாமல் அதிகாரத்தை சென்று கேட்க முடியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கு இடஒதுக்கீடு தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டாலும் அது மக்களுக்கு காதில் கேட்காது. அதனால எம்பிசியில் உள்ளவர்கள் நீங்கள் எங்கே போய் வாக்களிக்கிறீங்க? ஒரு ஒரு பாமக வந்தால் இல்லை மருத்துவர் ராமதாஸ் பேசணும், இல்லைப்பா இவர் சாதி சாதி வெறி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு ஒன்று திமுகவையோ அல்லது அதிமுகவையோ அல்லது புதியதாக கட்சியை நீங்கள் ஆதரிக்கிறீங்க. பட் இந்த மக் இவர்கள் அந்த இனத்திற்காக பேச மாட்டாங்க, பொத்தமதே பேசுவாங்க. நாங்கள் தமிழர்கள், நாம் தமிழர்கள், நாம் ஒன்றாக இருக்க வேண்டும், அதிகாரத்தை பெற வேண்டும், இப்படி பெரியங்கள். அதனால்தான் மருத்துவர் ராமதாஸ் சொல்றார், நீ சாதி வரை கணக்கெடு, அப்போ எல்லா சமுதாயமும் என்ன பண்ணுவாங்க, அரசாங்க வேலைக்கு போவாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். அன்புமணி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், வன்னியர்களுக்கு நீ பத்து புள்ளி சதவீதம் கொடுத்திருந்தால் நாங்கள் எந்த எம்எல்ஏக்கும் எம்பிக்கும் நீங்கள் நிற்க நிற்பதில்லை, மாறாக திமுகவுக்கு நாங்கள் இலவசமாக தேர்தல் பணி செய்து சொன்னார். அப்போ என்ன அர்த்தம்னா, இப்போ எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம அதிகாரத்துக்கு போனோம், அப்போதான் இப்போ நான் நான் ஒரு எம்எல்ஏ ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் வந்து ஒரு போயர்லேருந்து நான் எம்எல்ஏ ஆகிறேன்னா அப்போ என் சாதி பிள்ளைகளும் அந்த அரசாங்கத்தை சேர்த்துட முடியும். இல்லை வந்து நான் ஒரு யாதவர், இல்லை வந்து ஒரு சௌரம் தொழில் செய்பவர், இல்லை இந்த மாதிரி ஒரு குறும்பர், இதில் எம்எல்ஏ ஆனால் அப்போ என் பசங்க என்ன பண்ணுவோம், அரசாங்கத்தில் நம்ம நுழைக்க முடியும். அப்போ இதெல்லாம் இல்லாதவர்கள் அப்போது அதனால்தான் வன்னியர்களும் நாங்கள் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும் அப்படின்ட்டு போட்டா போட்டி கொண்டு கொண்டு நிற்கிறாங்க. அப்போ ராமதாஸ் சொன்னா எனக்கு இதெல்லாம் தேவை, ஏன்னா என் பசங்களுக்கு அரசாங்கம் கிடைச்சிச்சுன்னா எம்எல்ஏ நிற்கிற அவசியம் கிடையாது, யாருக்கும் நம்ம கூட நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது, வருஷம் வருஷம் கியூ நின்று ஓட்டு போட அவசியம் கிடையாது. ஓட்டு போடலாம், அது வந்து அங்கீகாரம், அது வந்து ஒரு வாழ்வியல். இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு குடிமகன் கடமை. அப்போ வாக்கு மட்டும் அழிச்சிட்டு நம்ம அழுத்திட்டு நம்ம வந்து விடலாம். அதனால தான் எங்களுக்கு எதுவுமே தேவையில்லப்பா, அரசாங்கம் இதே அரசாங்கம் வேலை கிடைச்சிச்சுன்னா இன்னைக்கு நான் கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவேன், என் பையன் கவர்மெண்ட் போவான், என் பொண்ணு கவர்மெண்ட் வேலைக்கு போகும், என் பையனோட பையன் கவர்மெண்ட் வேலைக்கு போவான், இல்லை அவனோட பையன் கவர்மெண்ட் வேலைக்கு போவான். இப்படி தொடர்ந்து அரசாங்க வேலையே போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ எம்எல்ஏ ஆகும் எம்பியாவும் இப்படி அவசியம் கிடையாது. ஒரு எம்எல்ஏ என்பது அஞ்சு வருஷத்துக்கு அவன் தான் எம்எல்ஏ, அப்போ அவன் மட்டும் தான் பயன்பெறுவான். ஆனால் இடஒதுக்கீடு என்பது ஒவ்வொரு சாதியிலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தலைமுறைக்கும் அது என்ன ஆகுது, வாழ்வாதாரத்தில் வாழ்விலை தரும். அப்போ பிசி உள்ள மா பிள்ளைகளும் எம்பிசியில் உள்ள பிள்ளைகளும் தெரிந்து கொள்ள வேண்டும், திமுகவுக்கும் அதிமுக நோக்கி படையெடுப்பது வீண். நீங்கள் எல்லாம் மருத்துவ பிராணி என்றால் உங்களுக்கான வழிகாட்டுதலும் கிடைக்கும், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், உங்க சமூகத்துக்கான உரிமையும் கிடைக்கும். இப்ப எஸ்சி எஸ்டி கேட்க அம்பேத்கர் இருந்தார், அதனால் அவர்கள் அதிகாரத்துக்கு போறாங்க, அதிகாரத்தை கையில் எடுக்கிறாங்க. அப்ப எம்பிசி உள்ளவர்களுக்கும் பிசி உள்ளவர்களுக்கும் யார் இருக்கா, இருப்பவருக்கும் கேள்வி கேட்க மாட்டாங்க, வாங்கி தர மாட்டாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு பிசியில் முதல்ல செட்டில் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க, ஸ்டாலின் பக்கத்தில் இருக்கிறாங்க. அவர்கள் யாராவது எங்கள் சாதியில் பிரிவு இருக்கு, அதுல இவ்வளவு பேர் கஷ்டப்படுறான், இவ்வளவு பேர் ஏழையா இருக்கான், அவனுக்கு இருபது தாங்கன்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அவங்க எம்எல்ஏ ஆயிட்டாங்க, எம்பி ஆயிட்டாங்க. அதே மாதிரி எம்பிசி இப்போ மருத்துவர் ராமதாஸை தவிர திமுக உள்ள வன்னியர்களோ அதிமுக வன்னியர்களோ எங்களுக்கு இருபது தாங்கன்னு கேட்கறது இல்லை. அது பாமக மட்டும் கேட்குது. ஆனாலும் ஒட்டுமொத்த மீடியாவுக்கு என்ன செய்யுது, வன்னியர்கள் என்றால் சாதி வெறி சாதி வெறி சொல்லி பிம்பத்தை கட்டமைக்குது. இப்போ மற்றவங்க நீங்க என்ன பண்ணுறீங்க, தானா ஒன்று திமுக போயிருங்க, இல்லை அதிமுக போயிருங்க. ஸோ இதனால சொல்கின்றேன், பிசி உள்ளவர்களும் எம்பிசி உள்ளவர்களும் நீங்கள் தயவு செய்து புரிதல் வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.